கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். December 2024 ஞாயிற்றுக்கிழமை 22ஆம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உழைப்பால் பலனை அடைவீர்கள். பணியில் நம்பகத்தன்மையுடன் செயல்படுவீர்கள். குடும்ப உறவுகளில் சில சிக்கல்கள் நேரிடலாம், அவற்றை பொறுமையுடன் சமாளிக்கவும். புதிய வாய்ப்புகள் தோன்றும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆற்றலுடன் இருக்கும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியைத் தரும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் முயற்சிகள் நிதி ஆதாயங்களை ஏற்படுத்தும். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்கள் திறமைகள் அனைவரையும் கவரும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் நிம்மதியும் ஒற்றுமையும் காணப்படும். பயணங்கள் நன்மை தரும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் ஆற்றல் அதிகரிக்கும். தொழிலில் நீண்டகால சிக்கல்களுக்கு தீர்வு காணலாம். குடும்ப உறவுகள் மென்மையாக இருக்கும். எதிர்பாராத நன்மை.